ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், சொந்த வீடு கட்டணும்னு சொன்னால் சஷ்டி திதி பரிகாரம் என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. வெகு நாட்களாக வாடகை வீட்டில் வசித்து வருகிறோம். சொந்த வீடு கட்டுவதற்கு நிறைய ஆசை கனவு இருக்கிறது. அதற்கான முயற்சிகளும் நாங்கள் மேற்கொள்கிறோம் தான். ஆனால் வந்து எங்களால் வந்து நேரமும் காலமும் கைகூடி வரதில்லை. சொந்த நிலமோ வீடோ வாங்குவதற்கு உண்டான சந்தர்ப்பமோ அமையலை அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னா, பணமோ சேர்வதற்கும் நிறைய இடையூறுகள் வந்து தடைகள் இருக்கிறது அப்படின்னு நினைச்சா, இந்த பிரச்சனையில இருந்து வெளிவரணும்னு சொல்லி பணம் சேர்வதற்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வாய்ப்புகள் கைகூடி வரணும்னாலும், சொந்த வீடு நிலம் வாங்குவதற்கான யோகம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னாலும், செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சஷ்டி திதியில வந்து இந்த ஒரு பொருளை வந்து தானம் செய்யுங்கள். நிச்சயம் வந்து சொந்த வீடு கட்டும் யோகம் வந்து உங்களை தேடி வரும். அதே போல் சொந்த வீடு வைத்திருந்து அதில் வந்து ஏதாவது சிக்கல் சிக்கியிருந்தால் அந்த சிக்கலும் வந்து விலகும். இருக்கும் வீடு வந்து அடமானத்தில் இருந்தாலோ அல்லது வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சிக்கல் மூலம் வந்து பிரச்சனைகள் வந்து இருந்தாலோ அதுவும் வந்து சரியாகும். ஆக வந்து மொத்தம் வீடு வந்து சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு இருந்தாலும் அந்த கண்களை வந்து மூடி முருகா என்று சொல்லி இந்த பரிகாரத்தை வந்து படிச்சுக்கோங்க. நாளைய தினம்தான் இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு வந்து செய்யணும். அதாவது இந்த பரிகாரத்தை வந்து கட்டாயம் வந்து முருகர் கோவிலில் தான் செய்யணும். முருகர் கோவிலில் வந்து காலை 6 மணிக்கு முன்பாக சென்று செய்து விடுங்கள். முடியாதவர்கள் மாலை 6 மணிக்கும் நீங்கள் இதை வந்து செய்யலாம். அதாவது முருகர் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து விட்டு முருகரை வந்து அதாவது அடிப்பிரதிஷ்டனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ஒரு முறை வந்து வலம் வர வேண்டும். ஒரு முறை வலம் வந்தாலே போதும். உங்களால் முடியும் என்று சொன்னால் வந்து நீங்கள் 6 முறை வந்து அடிப்பிரதட்சணம் வந்து செய்யலாம். ஆனால் அது கொஞ்சம் வந்து கடினமான ஒரு விஷயம் இல்லையா. கடினமான வேண்டுதல், கடினமான பிரச்சனை சூழ்நிலை வந்து ரொம்பவும் வந்து மோசமாக இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு வந்து அடுத்த வாரம் வந்து அடுத்த மாதம் தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி யோசிச்சா 6 முறை வந்து அடிப்பிரதட்சணம் வந்து செய்யுங்கள், தவறு கிடையாது. அடிப்பிரதட்சணம் செய்ய வேண்டிய முருகன் கோவிலில் வந்து இந்த பரிகாரத்தை நிறைவேற்றி விடுங்கள். பிறகு வந்து நீங்கள் நாளைய தினம் செய்ய வேண்டிய தானம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடைதான். இந்த தானத்தை வந்து நீங்கள் நாளை எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் நீங்கள் செய்யலாம். அதாவது ஏழை மக்களுக்கு, இயலாதவர்களுக்கு குடைகள் வாங்கி தானம் செய்யலாம். எப்படி தெரியுமா? உங்களுக்கு வசதி இல்லைன்னாலும் சின்னதாக ஒரு குடை வாங்கி நீங்கள் தானம் செய்யலாம். கொஞ்சம் வந்து வசதி இருக்கிறதுன்னு சொன்னால் வீதிகளில் வந்து காய்கறி விற்பவர்கள், பழங்கள் விற்பவர்கள், பூக்கள் விற்பவங்க அப்படியெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வெயிலில் அமர்ந்து வியாபாரம் செய்வார்கள். குறிப்பாக செருப்பு தைப்பவர்களுக்கும் வந்து பெரிய குடையாக வாங்கி நீங்கள் தானம் செய்யலாம். அந்த குடை வந்து நிழலில் வந்து அவர்கள் அன்றாடம் வியாபாரம் நடத்துவதற்கு ஒரு வசதியாக குடையை வந்து நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையானது உடனடியாக தீரும். இப்படிப்பட்டவர்களை தேடி அலைய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. எல்லா ஒரு ஊர்லேயும் வந்து கடைக்கு வீதிக்கு சென்றாலே இப்படிப்பட்டவர்கள் வந்து சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். அவர்களுக்கு வந்து நீங்கள் கேட்டது அவர்களுக்கு வந்து தகுந்தபடி ஒரு குடியை வந்து வாங்கி கொடுங்கள். இரண்டாவதாக வீதிகளுக்கு வந்து பொருட்களை விற்பவர்களுக்கு நல்ல ஒரு செருப்பு இருக்காது. அப்படிப்பட்டவர்களாக நீங்கள் தேர்ந்தெடுத்து கூட நீங்கள் ஒரு நல்ல செருப்பை வாங்கி அவங்களுக்கு வந்து தானம் கொடுக்கலாம். உங்கள் வீட்டுக்கு வந்து காய்கறி விற்க வருபவர்கள், மீன் விற்க வருபவர்கள், இன்னும் எத்தனையோ வியாபாரிகள் இது போல இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு கூட இந்த தானத்தை வந்து செய்வது மிகவும் சிறப்பான ஒரு பலனை தரும். கண்ணை மூடிக்கொண்டு யாருக்கோ கொண்டு போய் வந்து தானம் கொடுப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம் கொடுக்குற தானம் வந்து அடுத்தவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் சில இடங்களில் வந்து மேம்பாலத்திற்கு அடியில் வந்து, அதாவது வீடு இல்லாமல் கூட வந்து பெட்ஷீட் விரித்து வந்து படுத்து உறங்குபவர்களும் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு கூட நீங்கள் சின்னதாக வந்து டென்ட் போல் வந்து இருப்பது போல் ஒரு ரெடிமேட்டாக கிடைக்கிறது, அதை போல் வந்து ஒரு தூங்குவதற்கு வசதியான ஒரு டென்ட் வாங்கி வந்து கொடுப்பதும் மிகவும் மிகவும் ஒரு சிறப்பான பலனை தரும். ஒன்றுமே இல்லாதவர்களுக்கு கொஞ்சம் அந்த மறைவான இடத்தை வந்து தூங்குவதற்காக நாம் வசதி செய்து கொடுக்குறோம் இல்லையா? அது அவர்களுக்கு வந்து அது ஒரு வீடுன்னு தான் சொல்லணும். மனதார மேல் சொன்ன இந்த தானத்தை வந்து நீங்கள் உங்களால் முடிந்த வரைக்கும் வந்து செய்யுங்கள். மேல் சொன்ன அத்தனையும் வந்து செய்ய வேண்டும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒரு தானத்தை வந்து செய்தீங்கன்றாலே போதும். நிச்சயமாக ஒரு வருடத்துக்குள் நீங்கள் நினைத்தது நல்லதே நடந்து தீரும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.